ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பால் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக வினிகர் ஊற்றிக்கலாம். வினிகர் ஊற்றினோன்னே பால் எல்லாம் திரண்டுரும். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா துணியில் போட்டு புழிஞ்சு எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் அது பன்னீர் ரெடி ஆகிடுச்சு. பன்னீரை வச்சு தான் ஒரு ரெசிபி. ரெடியான பன்னீரை எடுத்து இப்போ ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கைவிடாமல் நல்லா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போது சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு அந்த உருண்டைகளை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி எல்லா உருண்டைகளையுமே அப்படி பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். மறுபடியும் அரை லிட்டர் பால் எடுத்து நல்லா காய வச்சுக்கிறேன். பால் நல்லா காஞ்சதும் ஒரு கப் சீனி அதில் போட்டு நல்லா கொதிக்க விடுறேன். பால் நல்லா கொதிச்சதும் ஒரு ஸ்பூன் பாதாம் பவுடரை எடுத்து தண்ணியில் கலக்கி அந்த பாலில் ஊற்றிக்கிறேன். இப்போ ரெடி பண்ண பன்னீர் எல்லாத்தையுமே அந்த பாலில் போட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததும் பன்னீர் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். அதனால் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு ரசமலாய். ரொம்ப நாள் ஆசை ரசமலாய் சாப்பிட்ணுன்றது. ரசமலாய் இப்போ செஞ்சாச்சு, சூப்பராகவும் வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மறக்காமல் Karaikudi ponnu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்புறம் ஒன்று, எதையுமே கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.